வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக சிந்தனையில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பஞ்சம் பசி போக்கக்கூடிய அன்னபூரணி விக்கிரகங்களுக்கு இன்றைக்கி நான் அபிஷேகம் பண்ணுறேன். எல்லார் வீட்டிலையுமே அன்ன அன்னபூரணி திருவுருவ படங்கள் இல்லை விக்கிரகங்கள் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்குள்ள மாதத்துக்கு ஒரு முறை இல்லை வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் எப்போ முடியுதோ அப்போ ஒரு அபிஷேகம் பண்ணி அன்னபூரணியை வச்சு பாருங்கள். வீட்டுக்கு அவ்வளோ ந நல்லது. என்றைக்குமே நம்மளா நமக்கு பஞ்சம் பசி எந்த வறுமையுமே இருக்காது. இன்றைக்கி நான் அபிஷேகம் பண்ணுறேன். இதோ பாருங்கள், பாலால் அபிஷேகம் பண்ணுறேன். பாலால் அபிஷேகம் பண்ணி ஒரு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு மலர்களால் இப்படி அர்ச்சனை பண்ணிட்டு பாருங்க. இது முடிஞ்ச பிறகு தண்ணீரை இப்போ தண்ணீரால் நம்ம இது பண்ணிக்கிறோம். ரெண்டாவது தயிர். இப்பையும் ஒரு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு மலர்களால் அர்ச்சனை பண்ணி இப்போவும் வச்சிட்டோம். இதை தண்ணீரால் திரும்பி நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். மூன்றாவதாக சந்தனம் இதால் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். பண்ணிட்டோம். திரும்பி சந்தனம் குங்குமம் வச்சு மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு திரும்பி தாயை வணங்கிட்டு மறுபடியும் தண்ணீரால் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது நாலாவதாக பன்னீர், பன்னீரால் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சந்தனம், குங்குமம், மலர்களால் விட்டு திரும்பியும் தண்ணீரால் நம்ம அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம். அஞ்சாவதாக தேன், தேனால் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம் அன்னபூரணிக்கு. இது அஞ்சாவது அபிஷேகம். திரும்பி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு திரும்பியும் அஞ்சு அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். குடும்பம் நல்லா ஒற்றுமையாகவும் வறுமை இல்லாமலும் நல்ல சி செழிப்பாகவும் இருக்கும். நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.